அப்ப அல்லாஹ் நேர்வழி ஏன் காட்டுறான்? நேர்வழியில நீங்க பயணிக்கணும். ஏன் நீங்க நரகத்துக்கு போய் கஷ்டப்படக்கூடாது, சொர்க்கத்துல நீங்க நிரந்தரமா இருக்கணும் என்பதற்காக அல்லாஹ் அன்பின் காரணமாக இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் அது எது செய்யும்? இந்த குர்ஆன் என்ன செய்யும்? மனிதனுக்கு எதை ஏற்படுத்தும்? அல்லாஹ் சொல்றான், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ, நாங்க குர்ஆன் இறக்கி வச்சிருக்கிறோம். குர்ஆன் இங்க இறங்கி இருக்குது, அல்லாஹ் தந்திருக்கிறான். உனக்கு கவலை வருது, பிரச்சனை வருது, துன்பம் வருது. ஆனால் நீ பிரச்சனையும் துன்பத்தையும் வச்சுக்கிட்டு அதுக்கு விடிவு தேவைன்னு சொல்லி நீ எதன் பக்கம் போகணுமோ அதை விட்டுவிட்டு ஹாலிக்குடைய அந்த ரப்புடைய வார்த்தைகளின்பால் போகாமல் மஹ்லூக்கிடம் போகிறாய் என்றால் நாம் விடிவை தேட வேண்டிய இடத்தில் தேடவில்லை. அல்லாஹ் சொல்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன், குர்ஆன்ல நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம், மாஹுவ ஷிஃபா, ஷிஃபா நோய் நிவாரணி, உள்ளத்தில் இருக்கக்கூடிய ரைப் சந்தேகம் ஷக் அதனுடைய நோய் நிவாரணி குர்ஆன். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கிபிர் பெருமையினுடைய நோய் நிவாரணி குர்ஆன். குர்ஆனோட நெருக்கம் கூட கூட உள்ளத்தில் சந்தேகம் இருக்காது, பொறாமை இருக்காது, பெருமை இருக்காது, கிபிர் இருக்காது, ஹசத் இருக்காது, அல் கில் குரோதம் இருக்காது, அத்தகப்புர் வர்ரியா மோசுதி இருக்காது. அல்லாஹ் சொல்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். ஷிஃபாவும் இருக்குது, நோய் நிவாரணி இருக்குது. ஒன்று உள்ளத்தினுடைய நோய்கள் அம்ராதுல் குலூபுக்கும் ஷிஃபா இருக்குது, உடலினுடைய நோய்களுக்கும் ஷிஃபா இருக்குது. சில அறிஞர்கள், குறிப்பாக இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது அத்திப்பு நபவி என்ற கிரந்தத்தில் பதிவு இருக்கிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு அற்புத நோய் நிவாரணி. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், குர்ஆன் உள்ளத்தினுடைய நோய் நிவாரணி என்பதாக சொல்கிறார்கள். இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர் வேறு, இப்னு கய்யிம் அல் ஜௌசியா அவர் ரஹிமஹுல்லா திப்பு நபவில சொல்கிறார்கள், நபி வழி மருத்துவம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், நாங்க ஷிஃபா வச்சிருக்கிறோம். உள்ளத்துல இந்த குர்ஆனை ஓதி ஓதி ஒரு மனிதன் குர்ஆனோட தொடர்பாகி விட்டால் அவனோட உள்ளத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள், நோய்கள், அதுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபா கொடுத்துருவான். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், ரஹ்மத்துல் லில் முஃமினீன், ஷிஃபா ரஹ்மத்துல் லில் முஃமினீன், மோமின்களுக்கு ரஹ்மத் இருக்குது. ரஹ்மத்னா என்ன? அல்லாஹ்வுடைய கருணை, அன்பு, இரக்கம், பாசம், நேசம், உள்ளார்ந்த தொடர்பு அது குர்ஆன்ல இருக்குது. குர்ஆனோட தொடர்பாக உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரும். எந்தெந்த பிரச்சனைகள்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ மெது மெதுவாக பறக்கும், பஞ்சு பஞ்சா பறக்கும். அல்லாஹ்வோட ஒரு முஹப்பத்து கூட கூட உள்ளத்தில் இருக்கிற மஹ்லூக்களை பத்தி உள்ள அபரிமிதமான, அதாவது எல்லை கடந்த அந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். ஒரு மஹ்லூக், ஒரு படைப்பினத்தில் இருக்கக்கூடிய அதாவது எல்லை கடந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படியே நீங்க ஆரம்பிக்கும். அல்லாஹ்வோட உள்ளம் தொடர்பாக ஆரம்பிக்கும். யார் உள்ளத்தின் அளவில் உள்ளத்தால் அல்லாஹ்வோட தொடர்பாகுவாரோ அல்லாஹு தஆலா அந்த மனிதனுடைய தேவைகளை நிறைவேற்ற அல்லாஹ் பொறுப்பெடுத்து கொண்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்? அப்ப இங்க வரஹ்மத்துல்லில் முஃமினீன், மோமின்களுக்கு ரஹ்மத்தாக அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி வைத்து.